அப்படியே இருங்க, அப்படியே பேசுங்க, அப்படியே பேசுங்க.
அவன் பாஸ்போர்ட் விசாலாம் வந்து ட்ரேஸ் ஆகும்.
ஃபர்ஸ்ட்ல சொல்லுங்க. ஆறு.
ஆரோன் பையன் வெளியே விடுறதுக்கு உள்ள போய் பேசியிருக்காங்க. அதனால அவங்க வந்து என்ன சொன்னாங்க, அவங்க அம்மா வந்து இத மாதிரி 50,000 கேக்குறாங்க, என் பிள்ளைக்கு நான் தர ரெடியா இருக்கிறேன், நீங்க தர ரெடியா இருக்கிறீங்களா 3 பேரும்? என் புள்ள வந்து வெளிநாட்டுக்கு போகணும், அவன் பாஸ்போர்ட் எல்லாம் ட்ரேஸ் பண்றேன்றாங்க, என் புள்ள வெளியே வந்தே ஆகணும், நீங்க ரெடியா இருக்கீங்களான்னு எங்களை கேட்டாங்க. எங்களால முடியலம்மா, எங்களால அப்ப கூட சரின்னு சொன்னா என்ன பண்றது, 3 பேரை கன்வின்ஸ் பண்ணி பேசி சரி முடியுமா கொடுக்க முடியும், என்னால முடியாது, ஒருத்தன் கொடுக்க முடியாதுன்றாங்க. அப்ப இதுக்கு மேல என்ன சார் பண்ண முடியும்? வீட்டுல வந்து பையனை கேட்க வந்தவங்க, என் மருமகன் ஐடி கம்பெனில கார் ஓட்டுறான், அவன் இருந்தவனை பட்டு பட்டு நீ என்னடா வந்து இருக்க, நீ யாரு மப்டியில வந்து எப்படி சார் தெரியும், நீங்க யாருங்க இங்க வந்திருக்கீங்கன்னு கேட்டதுக்கு நீ என்னடா எதிர்த்து பேசுறேன்னு அவனை போட்டு அவ்வளவு அடி அடிச்சு காலரை பிடிச்சி தர தரன்னு இழுத்துன்னு போனாங்க. அவன் என்ன சார் தப்பு பண்ணா? அவனை புடிச்சு இழுத்துன்னு போறான். நீ ஐடி கம்பெனில வேலையே செய்ய முடியாதுடா, உன் வேலையை போற உன்னைய திரும்ப ரிமாண்ட் பண்ணுவேன்டா அப்படின்றாங்க.
அவனுக்கு எந்த பழக்கம் இல்லை.
அவனுக்கு எந்த பழக்கமும் கிடையாது.
50,000 ரூபாய் கொடுத்தவங்களை விட்டுட்டாங்க, கொடுக்காதவங்களை குற்றச்சாட்டுங்களா?
கொடுக்காத 3 பேரை உள்ள அமிச்சிட்டாங்க. உள்ள அமிச்சிட்டாங்க. கொடுத்த உடனே கார் ஏத்தி அனுப்புறாங்க. அதுவும்
அவங்கள மட்டும் பேசல உள்ள விட்டாங்க பேசுறதுக்கு.
கார் ஓட்டுற பையன்.
சார் ஒரு நிமிஷம், அவங்கள மட்டும் உள்ள விட்டாங்க சார் பேசுறதுக்கு. எங்களை கையெழுத்து வாங்க மண்ணில விட்டாங்க. அவங்கள மட்டும் ரூம்ல வச்சு பேசினாங்க சார். அவங்க ஆரோட அவங்க அம்மா மட்டும் ரூம்ல வச்சு பேசினாங்க. பேசிட்டு அவங்க என்ன பேசினா எனக்கு தெரியாது. ஏன்னா நாங்க வெளியில இருந்தால எங்களை வெளியே நிப்பாட்டி பேசிட்டு அவங்கள நீங்க போங்க நாய் வெட்டமே வெட்டாங்க.
உள்ள போனாலே திருத்துனாங்க
ஆனா அவங்கள மட்டும் உள்ள வச்சு பேசினாங்க.
சார். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க பாத்தீங்களா, அடிச்சவனுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க பாத்தீங்கன்னா, அவங்க வந்து பேரண்ட்ஸ் கிட்ட நாங்க கேட்டோம்.
அவங்க வந்து என்ன
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க கம்ப்ளைண்டே கொடுக்கல, நாங்க இதே தண்டர்பேட்டில தான் நாங்க வீடு இருக்கோம், நாங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கல. அவங்கள போய் நீங்க கேளு, போலீஸ கேட்டா நாங்க அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்றாங்க, நாங்க கொடுக்கல கம்ப்ளைண்ட்ன்றாங்க. இது எந்த நியாயம்னு எங்களுக்கே தெரியல.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.